அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் நபியினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு சின்ன சின்ன செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரோம். அந்த அடிப்படையில் அல் குர்ஆனோடு நாம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக குர்ஆனை ஓதுறனால என்ன நன்மை இருக்குது, குர்ஆனுடையவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி கண்ணியப்படுத்துகிறான், குர்ஆனில் என்னென்ன அத்தியாயங்கள் நமக்கு கண்டிப்பாக மனனமாக தெரிந்திருக்க வேண்டும், என்னென்ன வசனங்கள் நமக்கு மனனமாக தெரிந்திருக்க வேண்டும் என்பது போன்ற செய்திகளை எல்லாம் நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஒரு பதிமூன்று பதினான்கு நாட்கள் என்ன செஞ்சோம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம். அந்த தலைப்பை எடுத்து பேசியதற்கான காரணம் என்ன அப்படின்னா, குர்ஆனை மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை தொடர்ச்சியாக ஓத வேண்டும் அப்படிங்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா அந்த தலைப்புகளின் கீழாக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் நம்முடன் வானவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கும் வானவர்களுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறோம், அதே போல் வானவர்களை ஏற்றிருக்கிறோம். வானவர்களை ஏற்றுக்கொள்வது என்பது ஈமானுடைய அடிப்படை விஷயங்களில் ஒன்று. வானவர்கள் அல்லாஹுவால் படைக்கப்பட்டவர்கள், ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்பி ஏற்றுக்கிறோம். அவங்கள ஏற்றுக்கலை அப்படின்னா நம்ம முஸ்லீமாகவே ஆக முடியாது. அல்லாஹ் வானவர்களை பற்றி எப்படி சொல்கிறானோ அப்படி நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்ம அவர்களுக்கும் நமக்குமான தொடர்பு என்ன, அவங்க எப்படியெல்லாம் நம்மோடு என்ன செய்கிறாங்க, இணைந்து பயணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும் அப்படின்னா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். வெறும் நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்கிறதல்ல, நான் வானவர்களை நம்பிக்கை கொண்டேன் அப்படின்னு சொல்கிறதல்ல விஷயம். அந்த வானவர்கள் எப்படியெல்லாம் பணி செய்கிறாங்க, நம்மோடு எப்படியெல்லாம் அவங்க இருக்கிறாங்க, நம்மளை எப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க, நமக்கு எந்த விதத்தில் உறுதுணையாக இருக்கிறாங்க, எப்படி நம்மளை பாதுகாக்கிறாங்க, நமக்காக அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு தெரியணும். பொதுவாகவே வந்து நமக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நிறைய காரியங்களை செய்கிறான்.
நமக்காக தான் இது போன்ற கடமைகளை நமக்கு ஆக்கி வச்சு நமக்காகத்தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்கும் ஏராளமான ஜீவராசிகள் அவங்க விரும்பியோ விரும்பாமலோ என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கட்டுப்பட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மாறாக அல்லாஹ் விரும்புறது என்னென்னா பிரதானமான படைப்பான மனித படைப்பு. அந்த படைப்பு என்னை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களுக்காக நான் ஏராளமான காரியங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறான். அதுக்காகத்தான் கடமைகளையும் நமக்கு என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா நிர்ணயித்து தந்திருக்கிறான். அப்போ வானவர்கள் அப்படிங்கிறவங்க நம்மளோட எப்படிப்பட்ட ஒரு தொடர்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். வானவர்களுடைய பணிகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அவங்க எப்படி ஜாயின் பண்ணுறாங்க தெரியுமா? வானவர்கள் நம்மளோட எப்போ ஜாயின் பண்ணுறாங்கன்னா நம்ம அம்மாவுடைய வயிற்றில் இருக்கும்போது நம்மளோட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. தாயுடைய வயிற்றில் இருக்கோம்ல, அப்பயே நம்மள்கிட்ட வந்துடுறாங்க. என்னுடைய தாயுடைய வயிற்றில் நான் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு வானவர் வந்து என்னுடைய உயிரை ஊதுறார், நம்முடைய உயிரை ஊதுறார். ஊதுறது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லவனா கெட்டவனாங்கிறத எழுதுறார். இந்த பூமியில் நம்முடைய ரிசுக்கினுடைய அளவு என்ன அப்படின்னு எழுதுறார். இந்த பூமியில் வாழ்கிறோமே, வாழும்போது அந்த ரிசுக்கினுடைய அளவு என்ன அப்படிங்கிறத என்ன செய்கிறாரு, எழுதுறார். எவ்வளவு காலம் இருப்போம் அப்படிங்கிற வரைக்கும் என்ன செய்கிறார் அப்படின்னா எழுதக்கூடியவராக இருக்கிறார். அப்போ எங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்க, தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போதே ஆரம்பிச்சிருது. வெளியே வந்துடும். வெளியே வந்தோம் நம்மை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை ஏற்படுத்துகிறான். நம்மளை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை ஏற்படுத்துகிறான். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்மை பல நேரங்களில் பாதுகாக்கிறாங்க. நமக்கு தெரியாது, நாம் அறியாப்புறத்திலிருந்து அவர்களால் பாதுகாக்கப்படுறோம். எத்தனையோ பயணம் மேற்கொள்கிறோம். பயணங்களில் சின்ன சின்ன விபத்துகள் வருது. நான் பயணம் பண்ணும்போது நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா பயணத்தினுடைய பிரார்த்தனையை செஞ்சுட்டு போகிறேன். அந்த பிரார்த்தனையின் மூலமாக எனக்கு வரக்கூடிய பெரும் ஆபத்தை வானவர்கள் காப்பாற்றுறாங்க. நம்மளோட என்ன செய்யறான், நம்மை பாதுகாப்பதற்காக அல்லாஹு தாலா வானவர்கள் என்ன செய்யறான், நிர்ணயிச்சிருக்கிறான். ரெண்டு விதமாக வானவர்கள் பாதுகாக்கிறாங்க. வானவர்கள் ரெண்டு விதமாக பாதுகாக்கிறாங்க. ஒன்று, இது மாதிரியான பொதுப்படையான ஒரு ரீதியிலான பாதுகாப்பு ஒன்று. நான் தீமை செய்யாமல் இருப்பதை தீமையை விட்டும் பாதுகாப்பதற்குனே அல்லாஹு தாலா ஒரு வானவர் வச்சிருக்கிறான். அவர் என்ன செய்வார்னா, நான் தீமை செய்யாமல் பார்த்துக்குவார், நன்மையின் பக்கம் என்னை ஆர்வப்படுத்துவார். நான் ரெகுலராக வந்து நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கங்களேன், ஒரு சில நேரம் எனக்கு அப்படியே ஒரு பொடுபோக்கு வரும், எதுக்கு செய்யணும் அப்படின்னு வரும் பொழுது அவர் என்ன செய்வார், தூண்டி விடுவார். நீ நன்மை செய்ய, ஏன் இன்னைக்கு செய்யலை, நீ ஏன் இன்னைக்கு செய்யாமல் இருக்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்னா அவர் தூண்டி விடுவார்.
பல நேரங்களில் நம்மளாம் யோசித்து பார்த்துருக்கோமான்னு தெரில. ஒரு தாமதமாக வந்து யாருக்காவது அந்த ஃபீலிங் இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப தாமதமாக வீட்டுக்கு வரோம், இஷா வந்து ஜமாத்தோடு தொழுகாமல் இருக்கிறோம். வீட்டுக்கு வந்து ரொம்ப நமக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப அசதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் பேசாமல் தொழுதுறாமல் படுத்துட்டா என்ன அப்படிங்கிறப்ப ஐயோ நம்ம தொழுகணுமே, தொழுக விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கா இல்லையா? இந்த மாதிரியான ஃபீல், இது போன்ற உணர்வுகள் வானவர்களால் ஏற்படுத்தப்படுறது. வானவர்களால் ஏற்படுத்தப்படுறது. அவங்க நம்மளோட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ தெரியுமா? நான் சைத்தானுக்கு முழுமையாக கட்டுப்படாமல் இருக்கிற வரைக்கும், என்ற பாவம் அதிகமாகாத வரைக்கும் அவர்கள் என்னோட இருந்து என்ன செய்வாங்கன்னா என்னுடைய நற்காரியங்களுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா என்னோட இருந்து என்ன செய்வாங்க, பாதுகாத்துக்கிட்டே என்ன செய்வாங்க, இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நமக்கான பிரத்யேகமான வானவர் நம்முடைய உயிரை கைப்பற்றுறதுக்காக, உயிரை கைப்பற்றுவதற்காக பிரத்யேகமான வானவர் அல்லாஹு தான் நமக்காக வச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் நம்முடைய நம் உயிர் கைப்பற்றப்படக்கூடிய நேரத்தில் நம்மை பார்ப்பதற்கும் நம்மை புகழ்வதற்கும் ஒரு வானவர் கூட்டம் வரும். பிரியாவிடைன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மனிதனுக்கு பிரியாவிடை கொடுக்கறதுன்னு இருக்குது. அந்த பிரியாவிடை யதார்த்தமான உண்மையான பிரியாவிடை வானவர்கள் தருவது தான். அல்லாஹ் அக்பர். அது எவ்வளோ பெரிய பிரியாவிடை தெரியுமா? நம்மளாம் கற்பனையே செய்து பார்க்க முடியாது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், முழுசா அல்லாஹ்வை நம்புகிறோம், அவனை வணங்குறோம். அவனை வணங்கி அவன் நமக்கு ஏதேனும் ஒன்றை நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவை நிர்ணயித்து விட்டான் என்று சொன்னால் அந்த நிர்ணயத்தை நம்ம நம்புகிறோம். அப்படி ஒரு மரணம் வரும்னு எதிர்பார்க்குறோம், வந்தால் ஏற்றுக்கிறோம். மற்றவங்களும் நமக்கு வித்தியாசம் தான், எனக்கு வர்றது ஒரு தடவை தான் வரும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். அப்படி வரும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு பிரியா விடையை அங்கே தருகின்றான் வானவர்கள் மூலமாக. அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு அழகான தோற்றத்தில் வருவாங்க. அழகான தோற்றத்தில் ஒரு முஸ்லீமுக்காக அவங்க வரும்போது ரொம்ப அழகான தோற்றத்தில் வந்து என்ன செய்வாங்க, நம்ம கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. பார்க்கும்போதே கண்ணுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மனிதன் மரணித்து விட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளாம் கவலைப்படுறோம், அழுகுறோம், துன்பப்படுறோம். அதை நம்மளால் ஜீரணிச்சிக்கவே முடியாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு இறை நம்பிக்கையாளன் மரண நேரத்தில் சந்தோஷப்படுறான், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஏன்னா அவன் அடையக்கூடிய இடம் என்பது உயர்வானது அப்படிங்கிறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். என்னதான் இருந்தாலும் என்னுடைய குடும்பம், என்னுடைய நேசம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருந்துடுறோம்ல, அப்போ அந்த நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல், அந்த கடைசி நேரம் மரணிக்கக்கூடிய அந்த தருவாய் மரண நேரத்தில் இருக்கும் பொழுது அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானை எப்படி வச்சிருக்கிறான்னா மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறான். ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அவங்க. அப்போ என்ன செய்வாங்க தெரியுமில, அந்த சந்தோஷத்தை, அந்த உயிர் கைப்பற்றப்படக்கூடிய அந்த தருணத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, யார்கிட்டயா சொல்லலான்னு ஆசைப்படுவாங்க. பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற யார்கிட்டையாவது நான் எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆசைப்படுவாங்க. அவர்கள் சொன்னாலும் அருகாமையில் இருப்பவர்களுக்கு கேட்காது. அப்படி என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிரியாவிடை தருவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகுற தோற்றத்தோடு என்ன செய்கிறான்னா வானவர்களை உட்கார வைக்கிறான். இப்படியாக நம்மோடு அதிகப்படியான தொடர்புகள் என்ன செய்கிறாங்க, வானவர்கள் இருக்கிறாங்க. நிறைய தொடர்புகள் நம்மோடு என்ன செய்கிறாங்க, வானவர்கள் இருக்கிறாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட சில செய்திகளை, ஒரு இருபது விஷயங்களை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. வானவர்கள் நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு இருபது விஷயம். இதெல்லாம் நான் சொன்னது பொதுவான விஷயம், பொதுப்படை பொதுப்படையான விஷயம். இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இருபது விஷயத்தை என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.